கலிபோர்னியாவின் அசுசாவில் உள்ள ஒரு சிறிய அமைதியான வீட்டில் உலகம் கவனிக்காத குழந்தைகளின் அனைத்து வலிகளையும் தன் நெஞ்சில் தாங்கிக் கொண்டு வாழ்கிறார் Mohamed Bzeek. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக யாரும் ஏற்றுக்கொள்ளாத, குடும்பங்களால் கைவிடப்பட்ட, கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டு தங்கள் வாழ்க்கையின் இறுதி நாள்களை எண்ணிக்கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு தனது வீட்டுக் கதவுகளை முழுவதும் திறந்து வைத்திருக்கும் மௌனமான மனிதர். உலகம் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கும் ஆதரவு, அன்பு, ஒரு பெயர், ஒரு வீடு, ஒரு தந்தையின் தோள், இதையெல்லாம் அவர்கள் தங்கள் கடைசி மூச்சு வரை உணர்ந்து செல்ல அவர் தினமும் இரவும் பகலும் உழைக்கிறார். பல குழந்தைகள் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் நகர்வதற்கும் வலிமையின்றி இருக்கிறார்கள். ஆனால் Mohamed Bzeek அவர்களை தன் கைகளில் தூக்கி அவர்களுக்காக பாடி, அவர்களுக்கு அருகில் தூங்கி, நீங்கள் தனியாக இல்லை என்ற உணர்வை கடைசி நொடியும் உணர்த்துகிறார். அவர் கவனித்த பத்து குழந்தைகள் நோயால் உயிரிழந்தபோது அவர்களை அடக்கம் செய்யும் கடைசி பணிகளையும் அவர்தானே செய்தார். ஒரு தந்தை மட்டுமே காட்டக்கூடிய அன்பின் உச்ச வடிவமாக. இந்த பணியை தன்னுடன் இணைந்து தொடங்கி பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு குழந்தைகளுக்காக உயிர் தந்த அவரது அன்பு மனைவி மரணமடைந்த பின்னும் அவர் பணியை நிறுத்தாமல் ஒருவராக தொடர்ந்தார். ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பு உண்டு, எந்த குழந்தையும் தாங்கள் நேசிக்கப்படுகிறார்கள் என்பதை அறியாமல் இறக்கக்கூடாது என்று அவர் கூறும் அந்த வார்த்தைகள் அவர் செய்யும் பணியின் இதயத்தையும் ஆவியையும் சொல்லுகின்றன. புகழும் இல்லை, பாராட்டும் இல்லை. உலகம் தேவையற்ற குழந்தைகள் என்று ஒதுக்கிய நிற்பாவிகளுக்கு நம்பிக்கையின் பரிபூர்ண அன்பு மட்டும். ஒவ்வொரு இரவும் அவர்களுடன் விழித்திருந்து அவர்கள் வலியில் சிரம் சாய்க்க வேண்டாம் என்று தன் ஆவலையே அர்ப்பணிக்கும் தந்தையெனும் உருவத்தின் உண்மை. பெற்றோராலும் சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட்ட இந்த குழந்தைகளை அல்லாஹின் திருப்திக்காக பாசத்துடன் அரவணைக்கும் Mohamed Bzeekக்கு அல்லாஹ் தனது ரஹ்மத்தை பெருக பெருக அளிப்பானாக. ஆமேன்.